இங்க வா அந்திரேயா. அந்த ஆயிரக்கணக்கான மக்கள் கிட்ட அவர் சொன்ன எல்லாத்துலயுமே உனக்காகவும் ஏதோ ஒண்ணு நிச்சயமா இருந்தது. உனக்காகன்னு ஒண்ணு பேசியிருப்பாரு. எப்பவுமே இருக்கிறது அது என்ன? உன் கூடவே இருக்கிற ஒண்ணுதான் அது.
கவலைப்படாத.
உங்க வாழ்க்கைய பத்தி கவலைப்படாதீங்க. கவலைப்படுறதால உங்கள யார் அவன் தன் சரீர அளவோடு ஒரு முழத்தை கூட்ட முடியும்? அதனால கவலைப்படாம இருங்க. வானத்து பறவைகளை கவனிச்சு பாருங்க. அதுங்க விதைக்கிறதும் இல்ல, அறுக்கிறதும் இல்ல, களஞ்சியத்தில் சேர்த்து வைக்கிறதும் இல்ல. ஆனாலும் உங்க பரம பிதா அவைகளை போஷிக்கிறாரு. அவைகளை விட நீங்க மேலானவர்கள் இல்லையா? அதனால கவலைப்படாம இருங்க.
கவலைப்படுவதால உங்கள யார் தனது வாழ்க்கையோட ஒரு மணி நேரத்தை கூட்ட முடியும்?
கேட்கறதுக்கு அவர் சொல்றது மாதிரியே இருக்கு. வேற என்ன?
ஆனா முதல்ல தேடுங்க.
உங்களுக்கு இவையெல்லாம் தேவைன்னு உங்க பரலோக தந்தை அறிஞ்சிருக்காரு. அதனால எல்லாத்துக்கும் மேல தேவனுடைய ராஜ்யத்தையும் அவரோட நீதியையும் தேடுங்க. அப்ப இது எல்லாமே உங்களுக்கு சேர்த்து கொடுக்கப்படும்.
முதல்ல தேவனோட ராஜ்யத்தை தேடுங்க, அவரோட நீதியையும்.
இன்னும் அவரை போலவே இருக்கு. நீ எனக்கு உதவ விரும்பினா அந்திரேயா, நீ எனக்கு உதவ விரும்பினா அவர் சொல்றத கேளு, அவர் சொல்றத செய். புரிஞ்சுதா?